புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம் தளி, ஓசூர், வேப்பனப்பள்ளி தொகுதிகளுக்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகரை வரவேற்கும் கலசப்பாக்கம் we Panneerselvam ex-MLA, புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர். விடியல் தருவோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக மக்களுக்கு வேதனையை மட்டும்தான் கொடுத்திருக்குன்னு தேர்தல்ல பாடம் புகட்ட எதிர்பார்த்து காத்திருக்காங்க திருச்சி மக்கள். ஊர் ஊருக்கு திமுக தலைவர் கருணாநிதியோட சிலையை திறந்து வைக்கிறாங்க. சினிமா நகரமெல்லாம் கருணாநிதி பேர்ல உருவாக்கப்பட்டுச்சு. பொழுதுபோக்கு மையங்களை கருணாநிதி பேர்ல ஏற்படுத்துறாங்க. ஆனா அடிப்படை வசதி கூட இல்லாம பொதுமக்கள் தவிக்கிறாங்க. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதி திருப்பராய்த்துறை கிராமம் நந்தவனம் பகுதியில குடிநீர் வசதி இல்ல, மின்சார வசதி இல்ல, சுகாதார வசதியும் இல்ல. முதலமைச்சர் ஸ்டாலின் அணியில மூத்த அமைச்சர் கே என் நேரு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அணியில அமைச்சர் அன்பில் மகேஷ், இப்படி ரெண்டு பேரும் அமைச்சர்களா இருந்தும் திருச்சிக்கு வளர்ச்சியே இல்லைன்னு மக்கள் கொதிக்கிறாங்க. பள்ளி குழந்தைகள் மின் விளக்கு இல்லாததால மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலையும் மண்ணெண்ணெய் விளக்கு வெளிச்சத்திலையும் படிக்கிறாங்க. திருச்சி கரூர் மெயின் ரோட்ல சிவன் கோயிலுக்கு எதிரே வாழ்ந்து வந்தவங்கள தேசிய நெடுஞ்சாலை அகலப்படுத்த போறோம்னு இடமாத்தி இருக்காங்க. ஏற்கனவே இருந்த வீடுகளை எல்லாம் இடிச்சு தள்ளிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு கொடுத்த மாற்று இடம் பிரச்சனைக்குரிய இடமா கொடுத்து குடி வச்சிருக்காங்க. அடிப்படை வசதிகளோட நிரந்தர குடியிருப்பு வசதிகளை இந்த திமுக அரசு செய்யணும். கே என் நேரு, அன்பில் மகேஷ் ரெண்டு அமைச்சர்களும் ஸ்ரீரங்கம் எம்எல்ஏவும் மக்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றணும்னு போராட்டத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க திருச்சி மாவட்ட மக்கள். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம் தளி, ஓசூர், வேப்பனப்பள்ளி தொகுதிகளுக்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகரை வரவேற்கும் கலசப்பாக்கம் we Panneerselvam ex-MLA, புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர். அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.